வணக்கம் நண்பர்களே, கன்னிகள் ஏழு பேர் கதையின் இரண்டாவது எபிசோட். சப்த கன்னிகள் எப்படி வந்தாங்கன்றது இன்ட்ரோல இருக்கு, அதை படிச்சுட்டு அப்படியே கதைக்குள்ள போகலாம். இந்த உலகில் எப்பொழுதும் எந்த ஒன்றுக்கும் இரண்டு பக்கம் உண்டு. இரண்டு ஆக இருந்தாலே அந்த ஒன்றை நாம் விளக்கிக் கொள்ள முடியும். இந்த உலகம் ஒன்றுதான், ஆனால் அதில் மேல் கீழ், இடம் வலம் என்ற நான்கு பக்கங்கள் இருக்கின்றன. அவற்றை கொண்டே உலகில் நாம் இருக்கும் இடத்தை நாம் அறிய முடியும். அதை போன்றதே சக்தியின் மானுட வடிவமும். மானுட சக்தியின் ஆக்க வடிவம் தேவசக்தியாகும். மானுட சக்தியின் அழிவு வடிவம் அசுர சக்தியாகும். தேவசக்தி என்பது தன்னை போல பிறரை எண்ணுவது. அசுர சக்தியோ தன்னலத்திற்கு பிறகே மற்றதெல்லாம் என எண்ணுவது. தேவசக்தியின் குணம் கருணை, அசுர சக்தியின் குணமோ கோபம். இப்படி எல்லா வகையிலும் ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறானது. இப்படி நேர்மாறானது மோதிக்கொள்ளதானே செய்யும். அப்படி மோதிக்கொள்ளும் போதுதான் தேவசக்தியின் பலமும் உலகுக்கு விளங்கும். ஒரு வகையில் பார்க்க போனால் தேவசக்தியின் பெருமை விளங்குவதே அசுர சக்தியால் தான். ஏனென்றால் தேவசக்தி எப்பொழுதும் தன் பெருமையை தானே பேசாது. தனது வீரத்தையோ தீரத்தையோ கூட அது தானே காட்டிக்கொள்ளாது. அசுர சக்தி ஒன்று அதோடு மோதும் போது கூட அது அடங்கி ஒடுங்கி செல்லவே முதலில் முயலும். பிறகே அது சீறி கிளம்பும். அப்படி அது சீரத் தொடங்கிவிட்டால் அதன் பின் அதை அடக்க யாராலும் முடியாது. அப்படிதான் ஜெகன்மாதா புவனேஸ்வரி வரையிலும் கூட ஒரு சம்பவம் நடைபெற்றது. மாதா அழகின் ஸ்வரூபம், ஒளிமயமானவள். அவள் புன்னகை ஒன்று போதும் புவனமெல்லாம் அதன் எதிரொலியாக எல்லோர் மனதிலும் மகிழ்ச்சி ததும்பி வழியும். அவள் கண்ணசைத்தாலோ மேகக்கூட்டங்கள் அணிதிரண்டு மழையை பொழிவிக்கும். அவள் கையசைவில் ஒரு புயலே உருவாகும். மொத்தத்தில் அவளது ஒவ்வொரு அசைவுமே இந்த பிரபஞ்சத்தின் அதிர்வாய் அசைவாயிருந்ததை சண்டன் முண்டன் என்கிற இரு அசுரர்கள் நோக்குகின்றனர், வியக்கின்றனர். ஆஹா, என்ன ஒரு சக்தி என்று நல்லெண்ணத்துடன் வியக்காமல், அது எப்படி என்கிற காரண காரியங்களை ஆராயாமல், அது எப்படி ஒரு பெண்ணிடம் இப்படி ஒரு யவ்வனமும் சக்தி அம்சங்களும் இருக்கலாம் என்று இருமாப்புடன் கேட்டு அன்னை புவனேஸ்வரியை அடைந்து அவளை அடிமை செய்ய எண்ணுகின்றனர். மாதாவோ அவர்களின் அறியாமையை எண்ணி சிரிக்கிறாள். நீங்கள் என்னை தீண்டுவது நெருப்பை தீண்டுவது போல எரிந்து சாம்பலாகி விடுவீர்கள் என்று எச்சரிக்கிறாள். அதையும் பார்த்து விடுவோம் என்று சண்டமுண்டர்கள் சவால் விடுகின்றனர். மாதா பொறுமை காக்கிறாள். மௌனமாய் இருப்போம், சண்டனும் முண்டனும் கூட அமைதியாகி திரும்பி விடுவர் என்று கருதுகிறாள். ஆனால் அவர்களோ மாதாவின் பொறுமையை அச்சம் என்று பொருள் கொள்கின்றனர். மீண்டும் சீற்றம் மாதாவிடம். அவளது சீற்றத்தில் அவள் உடம்பெல்லாம் நடுங்குகிறது. கோபாக்கினி மாதாவின் முகத்தில் சுடர் விடுகிறது. அம்பிகையின் ஆனந்தத்துக்கு ஒரு விளைவு உண்டென்றால் கோபத்திற்கும் ஒரு விளைவு.
அவளது நெற்றியிலிருக்கும் புருவ ஆக்கினையிலிருந்து காளி தோன்றுகிறாள். அதை கண்ட சண்டமுண்டர்களும் தங்கள் பங்குக்கு சும்பன் நிசும்பன் முதலான அரக்கர்களையும் பலவித ஆற்றல் படைத்தவர்களையும் ஏவி விடுகின்றனர். ஒரு யுத்தம் ஆரம்பமாகிறது. யுத்தம் என்று வந்துவிட்டாலே தந்திரங்களும் வந்துவிடும். அசுரர்கள் தரப்பில் இரத்த பீஜன் என்று ஒருவன் இருக்கிறான். அவனை யாராவது அழிக்க நினைத்தால்தான் ஆபத்து. அவனது இரத்தத்தின் ஒவ்வொரு துளியில் இருந்தும் புதிதாக ஒரு இரத்த பீஜன் தோன்றத் தொடங்கி விடுவான். அவன் வாங்கியிருக்கும் வரம் அப்படி. இப்படிப்பட்ட அசுரர்களையெல்லாம் எப்படித்தான் அழிப்பது? எப்பொழுதும் இடர்பாடு நேரும் போதுதான் புத்தியும் அதை வெல்ல எல்லா முயற்சியும் செய்யும். அம்பிகையும் அசுரர்களின் சாதுரியங்களுக்கு ஏற்ப அவர்களை அழிக்கும் வல்லமையுள்ள சக்தி அம்சங்களை தன்னுள் இருந்து உருவாக்கத் தொடங்குகிறாள். ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலும் இரத்த பீஜன் உருவானால் அந்த இரத்தத்தையே குடித்து மகிழும் அம்சம் கொண்ட சாமுண்டியை, அதாவது காளியை தன் நெற்றிப் பரப்பிலிருந்தே உருவாக்கி அழிக்கிறாள். அதன் பின் அவள் மேனியில் முக்கிய அங்கங்களில் உள்ள சக்தியெல்லாம் அந்தந்த சக்திக்கு உரிய தேவியாக வடிவம் கொண்டு பிறக்கின்றன. முகத்திலிருந்து பிராமி அவதரிக்கிறாள். ஒருவரின் உடம்பில் சிரசே பிரதானம். ஏனென்றால் சிரசில்தான் மூளை இருக்கிறது. மூளையில்தான் எண்ணங்கள் தோன்றுகின்றன. அதாவது மூளைதான் பார்ப்பது, படிப்பது, உணர்வது போன்றவற்றின் மொத்த அவயம். அதே குணநலன்கள் பிராமியிடம் இருக்கின்றது. கைகளிலிருந்து வைஷ்ணவி தேவி தோன்றுகிறாள். கையிருந்தால்தான் எதையும் காத்து ரட்சிக்க முடியும். அதற்கு துணை புரிவது கரங்களே. கைதான் கட்டி அணைக்கவும் வெட்டி வீழ்த்தவும் உண்டு வாழவும் செயல்கள் புரியவும் விளங்கும் மொத்த அவயம். அதன் அம்சமாக வைஷ்ணவி. விருஷ்டபாகத்திலிருந்து வாராகி. விருஷ்டம் கழிவுகளை வெளியேற்றுவதோடு உடம்பையும் தாங்குவது, ஓய்வு தருவது. இதன் சக்தியாக பன்றி முகத்தோடு கூடிய வராகி தோன்றுகிறாள். தனத்திலிருந்து இந்திராணி தோன்றுகிறாள். தனம்தான் உயிர் உருவாக காரணமான ஒன்றிலிருந்து ஒன்று என்று உயிர் கன்னிகள் தோன்றுவது ஸ்தனத்திலிருந்து. இந்திராணியும் உயிரை மகிழ்வோடு பேணவும் நித்திய உச்சபட்ச இன்பம் தரும் குணம் கொண்டவர். தோளிலிருந்து மாகேஸ்வரி, தாங்கும் கால்களிலிருந்து கௌமாரி என்று அம்பிகையின் மொத்த உடல் பாகங்களின் ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொரு தேவியாக தோன்றி அவர்களுக்கு தாயாக அன்னை புவனேஸ்வரி திகழ, பிறர் கருவில் வளராமல் ஆண் பெண் சேர்க்கையில் இருவரது கர்மத்தால் பிறக்காமல் அம்பிகையின் தேக அம்சத்திலிருந்து அவையே தெய்வ வடிவங்களாக தோன்றி சப்த கன்னிகள் என்று ஆகின. இவர்களை ஏன் கன்னிகள் என்கிறோம்?
ஏன் சொல்றோன்னு அடுத்த இன்ட்ரோல பார்க்கலாம். இப்போ நாம கதைக்குள்ள போவோம். நம்ம இப்போ வந்து கன்னிப்பேட்டையில இல்ல, தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல இருக்கோம். இங்க நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது சாமிநாத குருக்கள் அப்படின்றவரை. பார்க்க பஞ்சத்துல அடிபட்டவர் மாதிரி இருக்காரு. முகத்துல எல்லாம் வெள்ளி கம்பிகளை சின்ன சின்னமா வெட்டி வச்ச மாதிரி நரைச்ச தாடி இருக்கு. பஞ்சடைஞ்ச கண்கள். பார்த்தாலே தெரியுது அவர் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பிராமணர்னு. ஆனாலும் அவரை பாக்குறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இறக்கம் வந்த மாதிரி தெரியல. சிவன் கோவில்ல குருக்களா ஊழியம் பண்றாரு. அது ஒரு தனியார் கோயில். அதனால மாசம் பத்து படி அரிசியும் ஆயிரம் ரூபாவும் கையில கொடுக்குறாங்க. போதாதுக்கு தட்டுல வர்ற வரும்படி அது ஒரு ரெண்டாயிரம் வரும். இதுதான் அவருடைய மொத்த வருமானம். ஆனா அதை பங்கு போட்டுக்க அவங்க வீட்லயோ எட்டு பேர் இருக்காங்க. எட்டு பேருமே பெண்கள்ன்றது தான் முக்கியமான செய்தி இங்க. இதுல அவருடைய மனைவி இல்லாம ஏழு பெண்கள். பெரியவளுக்கு முப்பது வயசு ஆகுது. அடுத்து உள்ளவளுக்கு இருபத்தி ஒன்பது வயசு, அடுத்து உள்ளவளுக்கு இருபத்தி எட்டு வயசுன்னு ஏழு பெண்கள் இருக்காங்க. இவருக்கு ஆண் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ற ஆசை. இவருக்கு அப்புறமா சிவத்தொண்டாற்ற ஒரு பையன் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டிருப்பாரு. அதுக்காக முதல் மூணு குழந்தையும் பாக்குறாங்க, பெண் குழந்தையா பிறந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு எட்டாவதா தான் ஆண் குழந்தை பிறக்கும்னு. இவரும் ஆண் குழந்தைக்கு ஆசைப்பட்டு வரிசையா ஏழு பெண் குழந்தைங்கள் பிறந்துடுறாங்க. ஆனா அந்த ஏழாவது பெண் குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லயே இவருடைய மனைவி இறந்து போகிறாங்க. அது நடந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். இப்ப அவருடைய பெண்கள் தான் பெண்ணுக்கு பெண்ணாவும் ஆணுக்கு ஆணாகவும் அவங்க அப்பாவை பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்றதுக்கான நேரம் வந்தாலும் இவர்கிட்ட பெருசா எதுவும் வசதி இல்லைன்றதுனால இன்னும் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாம இருக்காரு. மூத்தவ ரம்யா நல்ல புத்திசாலி, கவிதை கதை கட்டுரையெல்லாம் எழுதுறதுல கெட்டிக்காரி. அவளுக்கு தான் இப்போ ஒரு வரன் வந்திருக்க. ரம்யா பாக்குறதுக்கு நல்ல அழகா இருப்பா, வெள்ளை வெள்ளைன்னு, நல்ல அகண்ட நெற்றி, நீண்ட கூந்தல், நடந்தா அன்னமே தோத்து போகும். அப்படி ஒரு நடை அழகு அவள்கிட்ட. ரம்யா கடைத்தெருவுக்கு நடந்து போனப்ப பார்த்தவன் பிரதாப் சொக்கி போயிட்டான் அவளை பார்த்து. பொதுவா பெண்கள் விஷயத்துல பெருசா எந்த தாக்கமும் இல்லாதவன் தான் பிரதாப். ஆனா அவனுக்கே அவளை பார்க்கவும் ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அவளை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அவ யாரு, எங்க இருக்கா அப்படின்ற டீட்டெயில்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு வந்திருப்பான். இத்தனைக்கும் பிரதாப் அமெரிக்கால ஒரு பெரிய கம்பெனில இன்ஜினியரா இருக்கிறவன். அவன் அம்மாவும் இவனை எப்ப பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு போட்டு தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட அம்மாவுக்கு இவன் வந்து ரம்யாவை பத்தி சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாகிடுது. நேரா போயிட்டு குருக்களை பார்த்து பேசுறாங்க. அப்பதான் அவன் அம்மாவுக்கு தெரிய வருது, ரம்யாவுக்கு அடுத்ததான் ஆறு பெண்கள் இருக்காங்க, ரம்யாவுக்கு அம்மா இல்லைன்னு. இந்த விஷயம் தெரியவும் பிரதாப் அம்மா வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணு உனக்கு வேணாம், அந்த குடும்பமும் வேணாம்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இவனும் காரணம் கேட்டப்பதான், நீ பெரியவளை கல்யாணம் பண்ணிட்டா அடுத்து இருக்கிற வாழ்க்கெல்லாம் நீ தான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிரதாப் அதுக்கெல்லாம் அசரல, நேரா குருக்களையே போய் பார்த்து பேசுறான். நீங்க உங்க ஆறு பெண்களுக்கும் கூட மாப்பிள்ளை பாருங்க, நான் பண உதவி செய்யறேன், ஏன் லைனும் கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்றான். ஆனா குறைஞ்சது பதினஞ்சு பவுன் கூட இல்லாம யாரும் மற்ற பெண்களை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இல்லை. அதனாலதான் குருக்கள் ரொம்ப சோர்வா இருக்காரு. மூத்தவளுக்கு நல்ல வரன் வந்தோம், மத்தவங்களுக்கு வரன் வரவே இல்லையே அப்படின்ற கவலையில இருக்காரு.
ஒருவேளை வரன் வந்தாலும் கிட்டத்தட்ட நூறு பவுன் கிட்ட வேணும். அது போக கல்யாண செலவு வேற இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருக்காரு. அந்த குளத்துல அவரை பார்த்த அவருடைய நண்பர் ஒருத்தர் குத்தாலம் நஞ்சுண்ட பிள்ளையார போய் பார்க்க சொல்லியிருக்காரு. எதுக்கு தெரியுமா? நாடி ஜோசியம் பார்க்க. எனக்கு பார்த்து என்னவே பிரயோஜனம்னு குருக்கள் கேட்க, உங்களுக்கு பார்த்தாதான் நாங்க நல்லா இருப்போம்னு நண்பர் சொல்றாரு. போதும்யா, இந்த மாதிரி குள்ளாவையெல்லாம் நான் எம்புட்டு பார்த்திருக்கேன் தெரியுமான்ட்டு இவர் எவ்வளவுதான் அழுத்திக்கிட்டாலும் அந்த நண்பர் ஜோசியம் பார்க்கறதுக்கு இழுத்துட்டு போயிடுறாரு. அவருக்கான நாடியேடும் வருது. அதுல வந்த செய்தியை சொன்னவருக்கு முகமெல்லாம் வெளிரி போயிடுது. சாமி, என்ன ஜோதிடரே, என்ன சாமி இப்படி வந்திருக்கு? எப்படி? உங்க பொண்ணுங்க பொண்ணுங்களே இல்ல சாமி. பிறகு அந்த சப்த கன்னிங்க தான் உங்க வயித்துல வந்து பிறந்திருக்காங்களாம். என்ன இது உளறல்? உளறல் இல்ல சாமி, உங்க ஏட்டை எழுதின அகத்தியர் சொல்ற உண்மை இது. ஏழு பெண்கள்ன்றதால உடனே சப்த கன்னின்னு அடிச்சு விட்டுறீங்களாக்கும். அப்படியெல்லாம் இல்ல சாமி, ஏடு என்ன சொல்லுதோ அதை தான் நான் சொல்லுதேன். சரியா, அவங்க சப்த கன்னிங்க, இப்ப அதுக்கு என்ன? என்ன சாமி அப்படி சொல்லிட்டீங்க? இவங்களுக்கு நீங்க விரும்புனா கூட கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுங்க சாமி. இவங்க ஏழு பேரும் எப்பவும் இப்படிதான் இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு சக்தி இருக்கு. அது இனி போக போக தெரியும். இவங்களை கும்பிட்டு வணங்குனா எவ்வளவு வேணும்னாலும் உதவி செய்வாங்க. இவங்களால நிறைய அதிசயமெல்லாம் நடக்க போகுதுங்க சாமி அப்படின்னு சொல்ல சாமிநாத குருக்களுக்கு ரொம்ப சங்கடமாயிடுது. ஒரு பொண்ணை வச்சிருந்தாலே கஷ்டம், ஏழு பெண்கள் அப்படின்றப்ப ஊர்க்காரங்க என்னெல்லாம் பேசுவாங்களோ, யாரு கையிலயாவது இந்த பொண்ணுங்களை புடிச்சு கொடுத்துடலான்னு பார்த்தா அவங்க விஷயம் இப்படி வருதுன்னு கவலையில இருப்பாரு. அப்பதான் ஏட்டுல இன்னொரு தகவலும் இருக்கும். இந்த ஏழு பேரும் நீங்க விரும்பினபடி ஆளுக்கு ஒருத்தரை திருமணம் செய்துக்கிட்டு வாழணும்னா கன்னிப்பட்டி கிராமத்துக்கு போயிட்டு அங்க எங்க இருக்குன்றதே தெரியாதபடி உள்ள சப்த கன்னியர்களுக்கு கோவில் எழுப்பணும். அப்படி எழுப்பப்படுற சப்த கன்னியர்களுக்கு இவங்க விரதம் இருந்து பூஜை செஞ்சா அரசர்களே மணமகனா தேடி வருவாங்க. வாக்கு இதுவும் சத்தியம் அப்படின்னு அதுல வந்திருக்கும். இதை கேட்ட சாமிநாத குருக்கள் அப்படியே திக்குமுக்காடி போயிருவாரு. ஏட்ல வந்த செய்திகளை எல்லாம் மனசுல ஏத்திக்கிட்டு கவலையோட வீடு நோக்கி வந்துகிட்டு இருக்காரு குருக்கள். அப்ப வழியில எதிர்படுறாரு பஞ்சாபகேச சாஸ்திரிகள். தொண்ணூறு வயசாகுது, ஆனாலும் அதீத சாஸ்திர ஞானம் உள்ளவர். நல்ல பிராமண லட்சணம் வேற. கண்கள் தான் கொஞ்சம் பூஞ்சு பூத்துருச்சு, ஆனாலும் ஞாபக சக்தியில பெசகில்ல. ஏழு பெண்களுக்கு தகப்பன்றதுனால சாமிநாத குருக்கள் மேல இவருக்கு ஒரு தனி பற்றுதல் இருக்கும். கண்கள் மேல கைய வச்சு குருக்களை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. சாமி, என்னடா இந்த பக்கம்? அட என்னன்னு சொல்லுவேன் மாமா, நான் ஒரு பாலா போன பொறப்பா போயிட்டேன்னு சொல்றப்பவே இவருடைய குரல் உடைஞ்சு கமருது. என்னடா சிக்கல், எதனால இப்படி மனசு தளர்ந்து போய் பேசுற? உசுரோட இருக்கேனே அதுவே பெருசு. உளராம விஷயத்த சொல்லு. என்ன, உன் பொண்ணுங்களுக்கு ஒரு வழி பொறக்கலைங்கிற விசாரமா? எனக்கு வேற என்ன கவலை இருக்க முடியும்? ஒரு பொண்ணு இருந்தாலே தள்ளுறது கஷ்டம், இதுல எனக்கு ஏழு பொண்ணு. பைத்தியக்காரா, ஏதோ உனக்கு தெரியாமலே ஏழு பேரும் பிறந்துட்ட மாதிரினா இருக்கே உன் பேச்சு. பையன் வேணும் பையன் வேணும்னு நீ பண்ண தப்புக்கு அவ என்னடா பண்ணுவா? ஏமாமா, பிள்ளை குழந்தை வேணும்னு ஆசைப்படுறது ஒரு தப்பா?
அது தப்பில்லடா. அப்படி பொறக்காத நிலையில வந்து பொறந்துட்ட இந்த பெண்களை ஒரு பாரமா நீ நினைக்கிற பாரு, அங்கதான் இருக்கு உன் தப்பு. நான் என்ன ஏழு பேருக்கும் சோறு போடலையா, இல்ல துணிமணி தான் வாங்கி தரலையா? அவாளையும் காப்பாத்த தானே செய்யறேன். இதோ பார், ஆசையா ஈடுபாட்டோட ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் தலையெழுத்தேன்னு நினைச்சுண்டு செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குடா சாமி. புரியறது மாமா. ஆனா நம்ம சாஸ்திரமும் சரி சம்பிரதாயமும் சரி பெண் குழந்தைகளை ஒரு பார பொருளான்னா ஆக்கி வச்சிருக்கு. பெண்ணுக்கு ஒரு அப்பா பண்ற கல்யாணத்தை கூட சுப செலவுன்னு தானே சொல்றது. ஒருத்தன் கையில ஒப்படைக்கிற நிகழ்வை கன்னிகாதானம்னு சொன்னாலும் தானம் வாங்கிக்கிறவ சும்மாவா வாங்கிக்கிறா? எத்தனை பவுன் போடுவேல், எவ்வளவு வரதட்சணை தருவேன்னு தானே பாக்குறா. எனக்கு தெரியாத எந்த ஒரு விஷயத்தையும் நீ இப்ப சொல்லிடல. தினமும் கோயில்ல சுவாமிக்கு ஆறு கால பூஜை பண்ணியும் உனக்கு இன்னும் ஞானம் சித்திக்கலன்னு தான் சொல்லுவேன். ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ. மனசுங்கிறது பாரபட்சம் இல்லாம இருக்கணும். அப்ப அங்கே சுலபமா பகவான் வந்து தங்குவார். அவன் வந்து தங்கிட்டா சாஸ்திரமாவது சம்பிரதாயமாவது வழிகள் தானா பிறக்கும். அப்படி ஒரு பாரபட்சம் இல்லாத மனசு உடையவா சொன்னது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அதை நீ தெரிஞ்சுக்கோ. ஏமாமா இப்படி சும்மா போயிருந்தத என்னை கூப்பிட்டு வாயை பிடுங்குற? சரி, நான் தான் பாரபட்சமானவன், ஞானம் இல்லாதவன். நீங்க தான் பாரபட்சம் இல்லாதவராச்சே. நீங்க சொன்னாதான் எல்லாம் நடக்குமே. எங்க சொல்லுங்களே பாப்போம். என் ஏழு பெண்களுக்கும் இந்த ஜென்மத்துல கல்யாணம் இல்லைன்னு நாடியில வந்துடுத்து. அதை மீறி அவளுக்கு கல்யாணம் நடக்கணும்னா எங்கேயோ ஒரு ஊர் சப்த கன்னியர்களுக்கு ஏழு கோவில் இருந்து அது இப்ப மறைஞ்சிடுத்தான். அதை நான் கண்டுபிடிச்சு கோயிலும் கட்டி அந்த கன்னியர்களுக்கு என் பெண்கள் பூஜை செய்து விரதமும் இருந்தா ராஜா மாதிரி மாப்பிள்ளை வருவானாம். அதுவும் நான் தேட வேண்டாமா, அவாளாவே வருவானாம். சாமிநாத குருக்கள் மனசு அழுத்தம் தாங்காம படபடன்னு பொரிஞ்சு தள்ளிடுறாரு. அதை கேட்ட சாஸ்திரிகள் முகத்துல ஒரு மெல்லிய அதிர்ச்சி இருக்கு. மௌனமா இருக்காரு. மாமா என்ன பதில காணோம்? இல்ல, நாடியில உனக்கு வந்ததா சொன்ன தகவல்களை நினைச்சேன், அதான். இப்பெல்லாம் நாடியில இப்படி நம்ப முடியாத தகவல்கள் தானே வர்றது. அப்படி சொல்லாத. எப்பவோ யாருக்கோ நீ செய்த ஒரு உபகாரம் தான் இப்ப நாடி ரூபத்துல ஒரு தகவலா உனக்கு வந்து சேர்ந்திருக்கு. நீங்க என்ன சொல்ற? சப்த கன்னியர்களுக்கு கோவில் கட்டணும்னு தானே செய்தி வந்தது? ஆமா, அது ஒரு அற்புதமான பரிகாரம் சுவாமி. அதை நீ செய்துட்டா நிஜமாலுமே உன் ஏழு பெண்களுக்கும் விடிஞ்சிடும்டா. என்ன மாமா நீங்க? நான் என்ன புதைபொருள் இலாகாவிலையா வேலை பார்க்கறேன்? அங்கே காணாம போன கோயில்களை எல்லாம் கண்டுபிடிக்க. பைத்தியக்காரா, எதையும் நேரா சிந்திக்க பழகு. ஏழு பெண்கள் உன் வயிற்றுல தான் பிறந்திருக்கா. ஏழு கன்னிகளுக்கான கோவிலையும் நீ கண்டுபிடிக்கணும்னு தான் நாடியில தகவல் வந்திருக்கு. ஒண்ணுக்கொண்ணு தொடர்பு இருக்குடா. இங்கேயும் ஏழு, அங்கேயும் ஏழு, இதுக்கு மேல என்ன மாமா இருக்கு தொடர்பு? எப்பவும் வெறும் புத்தியோட தான் யோசிப்பியா? ஞானத்தோட எதையும் சிந்திச்சே பார்க்க மாட்டியா? இதுல ஞானத்தோட சிந்திக்க என்ன மாமா இருக்கு? என்ன இல்ல? உனக்கு ஏன்டா புருஷ குழந்தை மேல ஆசை வரணும்? அதுக்காக அழுத்துக்காம ஏழு பெண் குழந்தை வர நீயே பெத்துக்கணும். சரியா ஏழு பெண்கள் பிறந்த நிலையில ஏன் உன் பொண்டாட்டி போய் சேரணும்? அவ இந்த ஏழாவதுக்கு முந்தியோ இல்ல ஆறாவதுக்கு பிந்தியோ போய் சேர்ந்திருக்கலாம் தானே?
ஒரு வார்த்தையில இதுக்கு பதில் இருக்கு மாமா. எல்லாம் விதி, அவ்வளோதான். மண்ணாங்கட்டி, இதோ பாருடா, நான் சித்த முன்ன காசிக்கு கிளம்பி போயின்னு இருந்தேன். ரயில் ஏற போன போது ஒரு தகவல், என் பெரியப்பா பிள்ளை கும்பகோணத்துல கைலாயத்து பிராப்தி அடைஞ்சிட்டானா. நான் பத்து நாள் பங்காளி தீட்டு வந்து அண்டவும் அத்தோட காசிக்கு போகக்கூடாதுன்னு திரும்பினேன். ஒரு அஞ்சு நிமிஷம் முந்தி அந்த ரயில் கிளம்பி இருந்தாலும் எனக்கு என் பங்காளி செத்து போயிட்ட தகவல் தெரியாமலே போயிருக்கும். நான் அங்கே போய் எனக்கு தகவல் தெரியும் போது இங்க எல்லாம் முடிஞ்சு தீட்டும் கழிஞ்சிருக்கும். ஆனா அப்படி நடக்காம தகவல் முன்னால கிடைச்சி என் யாத்திரை நடக்காம போயிடுத்து. அட ஈஸ்வரா, இப்படி பண்ணிட்டியேன்னு நினைச்சேன். இப்போ உன்னை சந்திக்கும் போதுதான் காரணம் புரியறது. உனக்கு வழிகாட்ட தான் அந்த பகவான் என்னை போக விடலைங்கிறது எனக்கு இப்பதான் புரியறது. இப்படி உள்ள பிளந்து பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஞானம். என்னென்னவோ சொல்றலே மாமா, இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற? அப்படி கேள். உன்னால ஏழு கன்னி தெய்வங்களும் வெளிப்பட இருக்காடா. இதுக்கு நீ எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கணும் தெரியுமா? ஏழு பெண்களை சுமந்துண்டு வழி தெரியாம நிக்கிற பாவினா உங்களுக்கு புண்ணியவானா தெரிகிறேனா? நீ புண்ணியவான் தாண்டா. உன் ஏழு பெண்களும் கூட சாதாரண பெண்களா இருக்க வாய்ப்பில்ல. அவ பேர் என்ன? வரிசையா சொல் பாப்போம். பெரியவ பேர் ரம்யா. ரம்யா, பிரம்யா, பிராம்ஹி. அடடா, முதல் கன்னியோட இந்த பேர் அப்படியே ஒத்து போறதே. ம், அடுத்தவ பேர் மகேஸ்வரி. அடடா, இரண்டாவது கன்னி பேர் தான் அது. ம், வரிசையா மத்தவ பேர் சொல்லு பாப்போம். மூணாவதா கௌரி, நாலாவதா வைஷ்ணவி, அஞ்சாவதா வரலட்சுமி, ஆறாவதா இந்திரா, ஏழாவதா சாமுண்டீஸ்வரி. ஆஹா ஆஹா, என்ன ஒரு ஆச்சரியம்! ஏண்டா, நீ ஒரு கோவில் ஊழியம் பார்க்குற பிராமணன் தானே? உனக்கு அந்த கன்னியர் பேர் இவாளுக்கு வரிசையா அமைஞ்சிருக்கிறது தெரியலையா? ஆமா மாமா, இப்ப நீங்க சொல்லும் போதுதான் நானே யோசிச்சு பாக்குறேன், எப்படி இப்படி நடந்தது? அதாண்டா தெய்வ சித்தம்ங்கிறது. ஏழு தெய்வங்களை பெண்ணா பெத்துட்டு அழுத்துக்கறியடா முட்டாளே. பஞ்சு சாஸ்திரி சொல்ல சொல்ல சாமிநாத குருக்கள் கண்கள் கலங்கி அப்படியே பரவச கண்ணீர் வருது. அடுத்து பஞ்சு சாஸ்திரிகள் சொன்னதுதான் ஒரு அஸ்திரம் போல நிக்குது. சாமி, இனி நீ எதுவும் பண்ண வேண்டாம், எல்லாம் தானா நடக்கும் பார். ஆமா, நாடியில வந்த அந்த ஊர் பேர் என்ன? கன்னிப்பட்டிங்கிற கன்னிபுரம். ஓ, பெரிய குளம் பக்கத்துல மலையடி வாரத்துல இருக்கிற அந்த கிராமமா? உமக்கு அந்த ஊரு எங்க இருக்குன்னு தெரியுமா? இனிமே அது உலகத்துக்கே தெரிய போற ஊர் ஆக போறது பார். பஞ்சசாஸ்திரிகள் சொல்லும்போது அவர் உடம்புலையும் ஒரு ஆனந்த பரவசம். இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது.